ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அதிக வேதனையில் பேசக்கூடாது, அதிக சந்தோஷத்தில் பேசக்கூடாது, அடக்கமாய் இருக்க வேண்டும், செயல்படவும் கூடாது. அதிக துன்பமும் அதிக இன்பமும் பேசக்கூடாது, செயல்படக்கூடாது. அதே போல துன்மார்க்கர் மத்தியிலும் நாம் பேசவும் கூடாது, எந்த செயலையும் செய்யவும் கூடாது. இதையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம் பாதுகாப்பாய் இருப்போம். ஏசாயா 39ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனம் வரை. கர்த்தருடைய ஆலோசனைகள் நம் வாழ்க்கையின் மிக சிறந்த பாதையாய் இருக்கிறது. அந்த பாதையில் நாம் நடந்து வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் பெரும் துன்பங்களை நாம் சந்திக்க தேவையில்லை. நல்வாழ்வை சந்தித்து அனுபவித்து வாழலாம். நல்வாழ்வு, சமாதான வாழ்வு, நிறைவான வாழ்வு, பரிசுத்தமான வாழ்வு, இது கர்த்தர் நமக்கு தரும், கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு போதிக்கும் மிகப்பெரிய சொத்தாய் இருக்கிறது. நாம் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்றாலும் பாவத்திற்கு விலகி பரிசுத்தமாய் சமாதானமாய் வாழ வேண்டும் என்றால் கர்த்தருடைய ஆலோசனைகள் நமக்கு மிகவும் தேவையா இருக்கிறது. கர்த்தருடைய வழி நடத்துதலும் கர்த்தருடைய வார்த்தையாகிய வசனமும் பைபிள் வசனமும் நமக்கு தேவையா இருக்கிறது. இந்த வேத பகுதி எல்லா மனிதர்களும் பொதுவாக செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறு. ஆனால் அது தவறு என்றே தெரியாமல் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அது நமக்கு மிகப்பெரிய பின் விளைவை ஏற்படுத்துகிறது. அப்படிப்பட்ட காரியத்தை குறித்து கர்த்தர் இன்று நமக்கு அதை போதிக்கிறார். அதாவது, நாம் மிகவும் உழைத்து கடினமாய் பாடுபட்டு அதிக பொருள் சம்பாதிக்கலாம். அதிகமாக இருந்தாலும் கொஞ்சமாக இருந்தாலும் நாம் சம்பாதித்த பொருள்களை, அதை பணத்தை நாம் நகைகளாகவோ நிலங்களாகவோ வீடாகவோ நாம் ஏதாவது ஒரு பொருளாக வாங்குகிறோம், செய்கிறோம் என்றால் நாம் என்ன செய்வோம்? அதை பத்திரப்படுத்தி மிகவும் கடினப்பட்டு உழைத்து சேர்த்துதான் அந்த ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறோம். சம்பாதித்த ஐஸ்வர்யத்தை நாம் பாதுகாப்பது எப்படி என்பதை குறித்து இந்த வேத பகுதி நமக்கு சொல்கிறது. சரி, நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்றால், முக்கியமான பாதுகாப்பு என்னவென்றால் அதை மற்றவருக்கு அறிவிக்க கூடாது, பிறருக்கு தெரிவிக்க கூடாது. என்னிடத்தில் இவ்வளவு ஐஸ்வர்யம் இருக்கிறது என்று நாம் வெளிப்படுத்த கூடாது. அப்படி செய்யும் பொழுது அது நமக்கு அந்த ஐஸ்வர்யத்திற்கு ஆபத்து வரும். இந்த போதனையை இந்த வேத பகுதியில் நாம் பார்க்கலாம். இதை ஒரு ராஜா செய்தார், இப்படிப்பட்ட தவறை. இதை பொதுவாக நாம் தவறு என்று நினைப்பதில்லை. நான் உழைத்து சம்பாதித்தது, நான் கண்டுபிடித்த என்னுடைய பொருள், என் வாழ்க்கையில் என் உழைப்பிற்கு கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்தது. நிச்சயம் கர்த்தர் தான் நமக்கு ஆசீர்வதித்து கொடுக்கிறார். ஆனால் அதை நாம் எப்படி பத்திரப்படுத்துவது? பிறருக்கு தெரிவிப்பதினால் அது பத்திரமாய் இருக்காது. அதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இது முதல் காரியம். இரண்டாவது இன்னொரு காரியம், நாம் சந்தோஷமாய், மிக சந்தோஷமாய் நாம் இருக்கிறோம் என்றால் அந்த நேரத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதிக சந்தோஷத்தில் இருக்கும் பொழுது நாம் பாவம் செய்வதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. அதிக துன்பத்தில் இருக்கும் பொழுதும் அந்த தவறு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மனித மனம் அப்படிப்பட்டது. அதிக சந்தோஷத்தில் இருக்கும் பொழுதோ அதிக துன்பத்தில் இருக்கும் பொழுதோ நாம் பாவம் செய்து விடுவோம். இது மனித இயல்பு. இதை புரிந்து கொண்டு ஞானமாய் நாம் நடந்து கொண்டால், அந்த நேரத்தில் நம் உணர்வுகளை அடக்கி அமைதியாய் இருந்தால் பாவம் நேரிடாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்தது என்றால், எசேக்கியா ராஜா மிகவும் சந்தோஷமாய் இருந்தார். ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய துயரமான ஒரு காரியம், மனிதனின் உச்சக்கட்ட துயரம் என்றால் அது மரணம் தான். அந்த மரணத்தின் வாசல் வரை எசேக்கியா ராஜா சென்றிருந்தார். கர்த்தர் அதிலிருந்து எசேக்கியா ராஜா ஜெபித்தார். கர்த்தர் அவர் ஜெபத்தை கேட்டு மீண்டும் உயிர் கொடுத்தார். இன்னும் 15 வருடங்கள் நீ வாழலாம் என்று ஆயுளை கூட்டி கொடுத்தார். இது எவ்வளவு பெரிய சந்தோஷம். அந்த ராஜாவுக்கு தலைகால் புரியாது அல்லவா? எல்லாரும் மனிதன் தான். ஒரு மனிதனுக்கு அதிலும் ஒரு ராஜா என்றால் ஒரு தேசத்தை ஆளுகை செய்கிற மனிதன், செல்வ செழிப்போடு, கௌரவத்தோடு, மரியாதையோடு, சகல நல்ல விஷயங்களையும் அனுபவித்து வாழ்கிற ஒரு மனிதன். அப்படிப்பட்ட மனிதனுக்கு தன் ஆயுள் முடிய போகிறது என்று சொல்லும் பொழுது மிகுந்த துன்பம் இருக்கும். அந்த ஆயுள் மீண்டும் கிடைத்தது என்றால், மறுவாழ்வு கிடைத்தது, எனக்கு மீண்டும் உயிர் உண்டு, நான் மரணம் அடைய மாட்டேன் என்றால், அந்த நோய் நீங்கி அவர் குணமடைந்ததும் அவருடைய மனம் எப்படி இருந்திருக்கும்? உச்சக்கட்ட மனிதனின் சந்தோஷ நிலையில் இருந்திருக்கிறது. அந்த சமயத்தில் ஒரு காரியம் நடக்கிறது. எசேக்கியா ராஜா மிகவும் சந்தோஷமா இருக்கிறார். ஏனென்றால் அவருக்கு வந்த பிளவை என்னும் நோய், அதாவது புற்றுநோய் வந்திருந்தது. கர்த்தர் அதிலிருந்து குணப்படுத்தி அவருக்கு 15 வருடம் ஆயுசை நீட்டித்து கொடுத்தார். ஏனென்றால் அவர் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்திருந்தார். கர்த்தர் அவர் ஜெபத்தை கேட்டார். வியாதி படுக்கையிலிருந்து எசேக்கியா ராஜா செய்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். அதனால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இப்பொழுது அவர் குணமாகி நல்லபடியாக ஆரோக்கியமாக தன் வேலைகளை பார்க்க தொடங்கிவிட்டார். சந்தோஷமாய் இருக்கிறார். இந்த சமயத்தில் பாபிலோன் தேசத்தில் ஒரு ராஜா ஆண்டு கொண்டு வந்தார். பலாதான் என்பவரின் குமாரனான மெரோதாக் பலதான் என்கிற ஒரு பாபிலோனிய ராஜா இருந்தார். அவர் யூதா தேசத்தின் ராஜாவோடு நட்புறவோடு இருந்திருக்கிறார், நல்ல எண்ணத்தோடு இருந்திருக்கிறார்.
அந்த சமயத்தில் எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு இருந்ததும் அவர் குணமானதையும் கேள்விப்பட்டு சந்தோஷப்பட்டு அந்த ராஜா பாராட்டி சந்தோஷப்பட்டு பாராட்டி கடிதம் எழுதி அதோடு கூட அதிகமான வெகுமதிகளையும் எடுத்து கொடுத்து தன் ஆட்களை அனுப்பினார். அந்த ராஜாவிடமிருந்து ஆட்கள் வருகிறார்கள் எசேக்கியா ராஜாவை பார்ப்பதற்கு. ராஜா எழுதி கொடுத்த கடிதத்தையும் அவர்கள் ராஜா கொடுத்து அனுப்பின காணிக்கைகள் அன்பளிப்புகளையும் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அதை யூதா ராஜாவாகிய எசேக்கியா பெற்றுக்கொண்டார். அந்த அன்பளிப்புகளை பார்த்து சந்தோஷப்படுகிறார். விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டது. அந்த காலத்தில் ராஜாவை பார்க்க போகிறோம் என்றால் பொன், பொருள், வைரம், வைடூரியம், மாணிக்க கற்கள் இப்படிப்பட்ட உயர்ந்த பொருள்களையும் உணவுப் பொருள்களை, வாசனை திரவியங்கள், சிறந்த காரியங்களை ராஜாவுக்கு அன்பளிப்பாக கொடுப்பது வழக்கம். அப்படிதான் செய்தார்கள். இப்படி அந்த ராஜா அனுப்பியதும் அந்த வெகுமதிகளை பார்த்து எசேக்கியா ராஜாவுக்கு மிகுந்த சந்தோஷம் அடைந்து, அது மட்டுமல்ல அவர் உயிர் பிழைத்ததே அவருக்கு மிகுந்த சந்தோஷம். இப்படி பாபிலோன் ராஜா அனுப்பியிருக்கிறார் என்றதும் மிகுந்த சந்தோஷப்பட்டு வந்தவர்களை வரவேற்று உபசரித்து, பொதுவாக ஒரு காரியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வேத பகுதியில் இது மூன்றாவது காரியம். முதல் காரியம், நம் ஐஸ்வர்யத்தை நாம் மறைத்து வைக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் ஆபத்து நேரிடும். இரண்டாவது காரியம், அதிக சந்தோஷமோ அதிக துக்கமோ அந்த நேரத்தில் நாம் அமைதியா இருக்க வேண்டும். பேசினால் செயல்பட்டால் பாவம் நேரிடும். ஏதாவது பாவம் செய்வதற்கு அதிக வாய்ப்புண்டு. மூன்றாவது காரியம், கூடியிருத்தல், அதாவது விருந்து கொண்டாடல் என்று கூட்டம் கூடும் இடங்களில் பாவம் நிச்சயம் நிறைவேறும். எந்த இடத்தில் ஜனங்கள் கூடினாலும் அந்த இடத்தில் ஏதாவது ஒரு பாவம், சண்டைகள், பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று நிச்சயம் நடக்கும். அப்படி நடக்காத ஒரு கூட்டம் என்றால் அது கர்த்தருடைய சுவிசேஷ கூட்டம். கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் நாம் எங்கு கூடினாலும் எந்த தீங்கும் நிறைவேறாது. ஆயிரக்கணக்கான ஜனங்கள், லட்சக்கணக்கான ஜனங்கள் ஒன்று கூடினாலும் அந்த இடத்தில் எந்த தீங்கும் நேரிடாது. உயிரிழப்புகளோ, சண்டைகளோ, பிரச்சனைகளோ, ஸ்டாம்பேட் போன்ற காரியங்கள் நடக்காது. கொடுமையான அந்த துன்ப காரியங்கள் எல்லாம் நடக்காது கர்த்தருடைய நாமத்தினால் கூடும் பொழுது. மற்றபடி குடும்பங்களில் 2-3 குடும்பங்கள் சேர்ந்து ஏதாவது ஒரு பண்டிகை, ஏதாவது ஒன்று கர்த்தரின் நாமத்தை தவிர மற்றதை எதை கொண்டாடினாலும் அங்கு ஒரு பிரச்சனை நிச்சயமாக வரும். ஒருவருக்கொருவர் விரோதம் வரும். இது வாழ்க்கையின் தத்துவம். இதை முதலில் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கொண்டாட்டங்களை நிறுத்த வேண்டும். எப்பொழுது எங்கு கூடினாலும் அது கர்த்தரை ஆராதிப்பதற்காகவும் ஜெபிப்பதற்காகவும் இருக்க வேண்டும். இன்னொரு காரியம், கர்த்தருடைய பண்டிகைகளை கொண்டாடுவதற்கு நாம் கூடி கொண்டாடலாம். பஸ்கா பண்டிகை கொண்டாடுவது, கர்த்தருடைய உயிர்த்தெழுதலின் பண்டிகை கொண்டாடுவது, மற்ற எந்த உபவாச நாட்கள் நியமிப்பது, கர்த்தருடைய நாமத்து நிமித்தம் சுவிசேஷ கூட்டங்கள் நடத்துவது, இதையெல்லாம் நாம் செய்யும் பொழுது மிகுந்த சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகும். எத்தனை பேர் சேர்ந்தாலும் அங்கு ஆபத்து நேரிடாது. ஊழியர்கள் ஜாக்கிரதையுடன் ஜெபித்து செய்யும் பொழுது எந்த ஒரு தீங்கும் நேரிடாது. இது வரலாற்று உண்மை. இன்று வரை இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. வேண்டுமென்றால் கவனித்து பார்க்கலாம். மற்றபடி 10 பேர் கூடினாலும் சொந்த காரியங்களுக்காக பர்த்டே கொண்டாடுவது, திருமண நாள் கொண்டாடுவது, மற்ற எந்த கொண்டாட்டங்கள், உலக காரியங்களின் கொண்டாட்டங்கள், மனிதர்களுக்காக கொண்டாடப்படும் கொண்டாட்டங்கள், இப்படி செய்கிற எல்லா இடத்திலும் பிரச்சனைகள் வரும். அதை தயவு செய்து கவனித்து பார்த்து எச்சரிப்பாய் இருப்பது நல்லது. இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடாமல் இருப்பது. இதற்கு ஆதாரம் அநேகம் உண்டு, பல காரியங்கள் உண்டு. அதில் ஒன்று இந்த வேத பகுதி. எசேக்கியா ராஜா விருந்து கொடுக்கிறார். வந்தவர்களுக்கு விருந்தோம்பல், ஒன்றாக கூடி நன்றாக விருந்து சாப்பிடுகிறார்கள். எல்லாரும் சாப்பிட்டு முடித்த பின்பு எல்லோரும் அந்த வந்தவர்களை விருந்து உண்டு எல்லாம் முடித்த பின்பு அவர்களுக்கு தோட்டத்தை காட்டியிருக்கலாம், மற்ற எதையாவது காட்டி வேடிக்கை காட்டியிருக்கலாம், பொழுதுபோக்கு காரியங்களில் ஈடுபடுத்தியிருக்கலாம். ஆனால் எசேக்கியா ராஜா என்ன செய்தார்? தன்னுடைய பொக்கிஷங்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு போய் காண்பித்தார். தன்னுடைய ஐஸ்வர்யத்தை எல்லாவற்றையும் ஒன்று விடாமல் வந்தவர்களுக்கு கூட்டிக் கொண்டு போய் காண்பித்தார். என்னிடத்தில் இது இருக்கிறது பாருங்கள், இவ்வளவு வைரம் இருக்கிறது, இவ்வளவு தங்கம் இருக்கிறது, இவ்வளவு வெள்ளி இருக்கிறது என்று எல்லாவற்றையும் பொக்கிஷ அறைகளை எல்லாம் கூட்டிக் கொண்டு போய் தங்கள் தானியங்கள், வாசனை திரவியங்கள் இதையெல்லாம் கூட்டிக் கொண்டு போய் காண்பித்தார். ஒன்று கூட விடவில்லை, எல்லாவற்றையும். இது மிகப்பெரிய தவறு என்பதை நாம் இந்த காரியத்தை நாம் புரிந்து கொள்கிறோம். ஒரு ராஜாவுக்கே அப்படிப்பட்ட ஆபத்து வந்தது என்றால் ஒரு குடும்பங்களில், ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் நாம் எப்படி பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற பாடத்தை இந்த வேத பகுதியில் கற்றுக்கொள்கிறோம். இப்படி ராஜா எல்லாவற்றையும் காட்டியதும் பாபிலோனிலிருந்து வந்தவர்கள் எல்லாவற்றையும் சுற்றி பார்த்துவிட்டு சந்தோஷமா எல்லா கொண்டாட்டமும் முடிந்து அவர்கள் போய்விட்டார்கள். அதற்கு அடுத்தது என்ன நடந்தது? இவர்கள் போன பின்பு, இப்படி அவர்கள் இதை எல்லாவற்றையும் காட்டி முடித்த பின்பு ஏசாயா தீர்க்கதரிசி வருகிறார். இப்படி இவர் காட்டி முடித்த பின்பு ஏசாயா தீர்க்கதரிசி அங்கு வருகிறார். வந்த உடனே ராஜாவை பார்த்து கேட்கிறார். எசேக்கியா ராஜாவிடம் கேட்கிறார், யார் அவர்கள், எங்கிருந்து வந்தார்கள் என்று கேட்கிறார். அதற்கு ராஜா சொல்லுகிறார், அவர்கள் பாபிலோனிலிருந்து வந்தார்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று கேட்டதற்கு அவர்கள் ஒன்றும் சொல்லவில்லை, பாராட்டினார்கள், இதையெல்லாம் நடந்தது என்று ராஜா உண்மையை சொல்லுகிறார். அடுத்ததாக ஏசாயா தீர்க்கதரிசி கேட்கிறார், உன்னிடத்தில் உன் வீட்டில் என்னத்தை பார்த்தார்கள் என்று கேட்கிறார். அதற்கு ராஜா, என் வீட்டில் உள்ள எல்லாவற்றையும் பார்த்தார்கள், நான் அவர்களுக்கு காண்பிக்காத பொருள் ஒன்றுமே இல்லை, எல்லாவற்றையும் நான் காட்டினேன் என்று சொல்லுகிறார். இவர் மிகுந்த சந்தோஷமாயிருந்தார். அதனால் எல்லாவற்றையும், என்னவென்றால் வந்தவர்களுக்கு பெருமையாக அவர்கள் கொண்டு வந்த அன்பளிப்புகளை பார்த்த இவர், எங்களிடத்திலும் இப்படியெல்லாம் உயர்ந்த பொருள்கள் இருக்கிறது என்று எல்லாவற்றையும், நீங்கள் இதை கொண்டு வந்தீர்களா, எங்கள் வீட்டில் கூட இதெல்லாம் இருக்கிறது, இங்க பாருங்கள், எங்கள் தேசத்திலும் இந்த பொருள் விளைகிறது, எங்கள் தேசத்திலும் இந்த விதை இருக்கிறது, எங்கள் தேசத்திலும் இந்த வைரம் இருக்கிறது, வைடூரியம் இருக்கிறது என்று கூப்பிட்டு அதை பற்றின பெருமைகளை பேசி, முக்கியமான காரியம் இப்படி காண்பிப்பது என்பது பெருமை. என் வீட்டில் இப்படி இருக்கிறது, எனக்கு இவ்வளவு சொத்து இருக்கிறது என்று சொல்வது பெருமை பாராட்டல். அதை கொடுத்தது கர்த்தர். நாம எதையும் சம்பாதிக்க முடியாது. நாம் உழைக்கலாம். நாம் கடினமாய் உழைக்கும் பொழுது பார்த்தால் ஒரு வருமானமும் இருக்காது. நாம் அமைதியாய் இருக்கும் பொழுது பார்த்தால் அதிக வருமானம் வரும். வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கும். சிறிய உழைப்பில் அதிக பலனீட்டுவார்கள் சிலர். கடினமாய் உழைக்கிறவர்கள் கொஞ்சம் பலன்தான் கிடைக்கும். அப்படி என்றால் உழைப்பினால் எதையும் பெற்றுவிட முடியாது. உழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும், கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆனால் பலன் தருவது கர்த்தரிடத்தில் இருக்கிறது. ஒரு விவசாயி எவ்வளவுதான் கடினமாய் விதை விதைத்து பாடுபட்டு விவசாயம் செய்தாலும் ஒவ்வொரு வருடமும் கடினமாய் உழைத்துதான் விவசாயம் செய்வார்கள். அவ்வளவு உழைப்பும் செலவு செய்தாலும் ஒரு வருடம் நல்ல விளைச்சலும் நல்ல வருமானமும் இருக்கும். சில வருடங்களில் வருமானமே இருக்காது. செய்த செலவு கூட சில நேரங்களில் பணம் கிடைக்காது, திரும்பி வராது. செலவு நிலத்திற்காக செலவு செய்த பணம் கூட திரும்பி வராது. இப்படிப்பட்ட நிலையும் இருக்கும். அப்படி என்றால் என்ன காரணம்? கர்த்தர் ஆசீர்வதித்தால் தான் அந்த ஆசீர்வாதம் நமக்கு. உழைப்பதினால் எல்லாவற்றையும் பெற்றுவிட முடியாது. நம் உழைப்பினால் இதை செய்தேன், என் சாமர்த்தியத்தினால் செய்தேன், என் ஞானத்தினால் சம்பாதித்தேன் என்று நாம் சொல்லிக் கொள்ளக்கூடாது. உழைக்கிறோம், ஞானமாய் செயல்பட வேண்டும், திறமையாய் இருக்க வேண்டும், எல்லாம் செய்யலாம். ஆனால் பலன் தருவதோ கர்த்தர் மனம் வைத்தால் தான் கிடைக்கும். அதை புரிந்து கொள்வோம். நமக்கு இருக்கிற ஐஸ்வர்யங்களும் சம்பத்துகளும் கர்த்தர் நமக்கு கொடுப்பது அவர் மனம் வைத்தால் தான் நமக்கு கிடைக்கும். அவர் கொடுக்க வேண்டும் என்று நினைக்காமல் நமக்கு எதுவும் வந்து விடாது. நம் நாம உழைத்து எதையும் பெற்றுவிட முடியாது. அந்த உணர்வு நமக்கு தேவை. நம் ஜீவன் நமக்கு கொடுத்திருப்பதும் நம் சரீரத்தில் பலனும் ஞானமும் புத்தியும் கொடுப்பதும் கர்த்தரே. அதையும் புரிந்து கொண்டு தாழ்மையா இருக்க வேண்டும். நான் எசேக்கியா ராஜா செய்தது போல என்னிடத்தில் இது இருக்கிறது அது இருக்கிறது என்று பெருமை பாராட்டி சொல்லியதினால் அவர்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு போய்விட்டார்கள்.
இதை பார்த்து போன பின்பு ஏசாயா தீர்க்கதரிசி கேட்கிறார், உன் வீட்டில் என்னத்தை பார்த்தார்கள் என்று. எல்லாவற்றையும் பார்த்தார்கள் என்று எசேக்கியா ராஜா சொன்னார். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தையை ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். ஏற்கனவே கர்த்தர் இதையெல்லாம் சொல்லிதான் ஏசாயாவின் இடத்தில் அனுப்பியிருக்கிறார். எசேக்கியா ராஜா செய்த செயலை போய் பார், அவர் வந்து எல்லாவற்றையும் பாபிலோன் ராஜாவின் இடத்தில் காட்டிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லிதான் கர்த்தர் அனுப்பியிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி தெரிந்துதான் வந்திருக்கிறார். அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அப்படியானால் கர்த்தர் சொல்லும் வார்த்தையை கேளுங்கள் என்று ராஜாவை நோக்கி சொல்லுகிறார். உங்கள் பிதாக்கள் சேர்த்து வைத்ததும் உன் வீட்டில் உள்ள எல்லா பொருட்களையும் ஒரு நாள் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும். பாபிலோன் ராஜா இங்கிருக்கிற எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போவான், ஒன்று விடாமல், ஒன்றும் மீதியா இருக்காது, எல்லாவற்றையும் அவன் எடுத்து போவான். நீ ஒன்று விடாமல் எல்லாவற்றையும் காட்டினாயா, அதனால் அவன் ஒன்று விடாமல் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போவான். இன்னும் கொஞ்ச காலத்தில் இது நடக்கும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி கர்த்தரின் வார்த்தையை சொல்லுகிறார். கடினமான வார்த்தை தான் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அதை கேட்டதும் எசேக்கியா ராஜா மிகவும் வேதனைப்பட்டு, அது மட்டும் அல்லாமல் நீ இனிமேல் பெறப்போகிற உன் குமாரர்களும் அந்த பாபிலோன் ராஜா வந்து பிடித்து கொண்டு போய் உன் ஐஸ்வர்யத்தையும் எடுத்து கொண்டு போய் அங்கு அவனுடைய அரண்மனையில் வேலைக்காரர்களாக உன் பிள்ளைகளை உன் குமாரர்களை வைப்பான் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். இதை கேட்டதும் அவர் மிகவும் வேதனைப்பட்டு, எசேக்கியா ராஜா, நல்லது, நீ சொன்ன வார்த்தை நல்லது, என் காலத்திலாவது நான் இருக்கும் வரைக்குமாவது சமாதானமும் நன்மையும் உண்டாயிருக்குமே, என் குமாரன் காலத்தில் அப்படி நடக்கப் போகிறது என்று மிகுந்த வேதனையோடு அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்கிறார். கர்த்தருடைய வார்த்தை வேற ஒன்றும் செய்ய முடியாது. அவர் செய்த தவறை அவர் புரிந்து கொண்டார். இது எவ்வளவு பெரிய தவறா இருக்கிறது. வாழ்க்கையில் செய்யக்கூடாத தவறுகள் இவை. நம்முடைய ஐஸ்வர்யத்தையும் சொத்துக்களையும் நம்மிடத்தில் உள்ள எல்லா காரியங்களையும் பற்றி வெளியரங்கமாக வெளிப்படுத்தி கொண்டிருக்க கூடாது. எல்லோருக்கும் சொல்லுகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. அது மிகவும் தவறு. அந்த பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் அது தவறு என்றால், நாம் சொல்லும் காரியங்கள் எதற்காக? பெருமைக்காக. பெருமை எல்லா வழியிலும் நுழையும். நாம் சந்தோஷமாய் இருக்கும் பொழுது பெருமை உண்டாகிறது. அதனால்தான் அதிக சந்தோஷத்தில் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். அதிக சந்தோஷமாய் இருக்கும் பொழுதுதான் பெருமைப்படுகிறோம். அந்த பெருமையை நிமித்தம் பாவம் வந்து அந்த சந்தோஷத்தையே அழித்து போட்டு துன்பத்திற்குள் தள்ளுகிறது. அதனால் ஜாக்கிரதை உள்ளவங்களா இருக்கும். நம் வாழ்க்கையில் இருக்க வேண்டிய மூன்று முக்கியமான எச்சரிக்கைகள் இந்த வேத பகுதியில் நமக்கு தெரிகிறது. முதலாவது, பெருமையோடு பெருமை பாராட்டக்கூடாது. எந்த காரியத்தை குறித்தும், நம்மிடத்தில் இருக்கிற எந்த ஐஸ்வர்யத்தை குறித்தும், நம் திறமைகளை குறித்தும், நம் பிள்ளைகளை குறித்தும், எதை குறித்தாவது, நமக்கு இருக்கிற தாளந்துகளை குறித்தும், ஒரு நன்றாக பாடுகிறோம், நன்றாக விளையாடுகிறோம், எதாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட காரியமா இருந்தாலும் பெருமை பாராட்டக்கூடாது. பெருமை எந்த வழியில் வந்தாலும் அது கர்த்தருக்கு அருவருப்பானதுதான். இதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். பெருமை பாவம். இந்த பெருமை பல வழிகளில் வரும். அதில் பெருமை பாராட்ட நம்மிடத்தில் உள்ள பொருள்களை பற்றி பெருமை வந்து அதி நிமித்தம் அழிந்து போகக்கூடாது. முதல் காரியம். இன்னொரு காரியம், நாம் அதிக சந்தோஷத்திலும் அதிக வேதனையிலும் இருக்கும் பொழுது பாவம் செய்ய நேரிடும். எப்படிப்பட்ட பாவம் வரும்? அதிக சந்தோஷமாய் இருந்த பொழுது எசேக்கியா ராஜா என்ன செய்கிறார்? இப்படி சொல்லுகிறார். அதாவது என் ஐஸ்வர்யத்தை பாருங்கள் என்று, இதை பாருங்கள் அதை பாருங்கள் என்று காட்டி இப்படிப்பட்ட பாவம் செய்தார். இது மட்டுமல்ல, இன்னும் வேதத்தில் பல ஆதாரங்கள் இருக்கிறது. இன்னொரு ஆதாரம் என்னவென்றால், நேபுகாத்நேச்சாரின் மகனாகிய பெல்ஷாத்சார் ராஜா, அவர் அப்படிதான் இருந்தார். அதிக சந்தோஷம். அவர் கர்த்தரை பின்பற்றவில்லை, துன்மார்க்கனாய்தான் வாழ்ந்தார். அதிக சந்தோஷம் வரும் பொழுது அவர் செய்த பாவம் செய்து கொண்டே இருக்கிற மனிதன் உச்சக்கட்ட பாவத்திற்கு இறங்கிவிட்டான். ஒரு மனிதனின் பாவம் முழுமை அடைவது எங்கு என்றால் கர்த்தரை போய் தொடும் பொழுது. மனிதர்களுக்கு விரோதமாய் பேச ஆரம்பிப்பார்கள் துன்மார்க்கர். அதன் பின்பு மற்ற மனிதர்களுக்கு விரோதமாய் செயல்பட ஆரம்பிப்பார்கள், பேச ஆரம்பிப்பார்கள், செயல்பட ஆரம்பிப்பார்கள். அதன் பின்பு கர்த்தரை தூஷிக்க ஆரம்பிப்பார்கள், செயல்பட ஆரம்பிப்பார்கள். இதெல்லாம் பாவத்தின் உச்சக்கட்டம். அந்த மனிதனுடைய அழிவு சமீபமாயிற்று என்று பொருள். இப்படிதான் துன்மார்க்கன் அழிந்து போகிறான். இப்படிதான் நடந்தது. பெல்ஷாத்சார் ராஜா அதிக பாவத்தில் செய்து மிகப்பெரிய விருந்து கொண்டாடல் ஒன்று நடத்துகிறார். எப்பொழுதும் விருந்துதான் ராஜ அரண்மனையில். அதிக பாவம். அவருக்கு அநேக மனைவிகள் உண்டு, மறுமனையாட்டிகள் உண்டு, இப்படி அநேகம் பெண்கள் உண்டு, அநேக ஜனங்கள் கூட இருந்தார்கள். எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து விருந்து கொண்டாடி கொண்டிருக்கும் போது எருசலேமில் இருக்கிற பாபிலோனுக்கு வந்த, அதாவது எருசலேமிலிருந்து தேவாலயத்திலிருந்து கொண்டு வந்த பாத்திரங்கள், கர்த்தருக்கு பரிசுத்தமாய் தேவாலயத்தில் பயன்படுத்தப்படக்கூடிய ஆசீர்வதிக்கப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த பொருள்களை, தங்கம் வெண்கலம் போன்ற பாத்திரங்களை எடுத்து வா, நானும் என் மனைவிகளும் அதில் திராட்சரசம் குடிக்க வேண்டும் என்று. பாத்திரமாயில்லை இவருக்கு பெருமை, அகங்காரம், கர்வம், அதிக சந்தோஷம், போதை, கொண்டாட்டம், ஒரு உச்சக்கட்ட பயங்கர சந்தோஷமான மனநிலை கொண்டு வர சொன்னார். அப்படி தேவாலயத்து பாத்திரங்களை எடுத்து வந்து அதை அசுத்தப்படுத்தினார்கள். இவர்கள் அதில் திராட்சரசம் ஊற்றி குடித்தார்கள். கர்த்தருக்கு பயன்படுத்துகிற பாத்திரத்தை இவர்கள் பயன்படுத்தினார்கள். அதன் விளைவாக என்ன நடந்தது?
அன்றே அவர்கள் அதை குடித்து கொண்டு இருக்கும் பொழுதே ஒரு கை மட்டும் வந்தது. மனிதன் அல்ல, ஒரு கை, மனிதனுடைய கை மட்டும் ஒன்று வந்தது. வந்து அங்கிருந்த சுவற்றில், சாந்து பூசப்பட்ட ஒரு சுவற்றில் மினே மினே திக்கேல் உபர்சின் என்று எழுதியது. நீ தராசிலே நிறுத்தப்பட்டு குறைய காணப்பட்டாய். அப்படி என்றால் உன் பாவம் முழுமை அடைந்தது, நீ இனி வாழ தகுதியற்றவன் என்று சொல்லி அன்றிரவே அந்த மனிதன் இறந்து போனான். அந்த ராஜா பெல்ஷாத்சார் அன்று இரவே இறந்து போனான். செய்த நாள் அன்றே இறந்து போனான். இதுதான் அந்த நாளை குறிக்கிறது. ஒரு மனிதன் கர்த்தரை தொட்டு விட்டான் என்றால் அந்த நாள் அவன் கடைசி நாள். இது வேதாகமத்தில் பல காரியங்களில் நடக்கிறது. சனகரிப்புக்கும் அப்படிதான் நடந்தது. கர்த்தரை தூஷிக்கிறான் என்றால் அவனுக்கு நாள் நெருங்கி விட்டது என்று பொருள். கர்த்தரை அவன் பேசுகிறான் என்றால், கர்த்தருடைய காரியத்தில் அவன் கை வைக்கிறான் என்றால் அவனுடைய நாள் நெருங்கி விட்டது என்று பொருள். கர்த்தர் மகா பரிசுத்தர், அவர் விட்டு கொண்டு இருக்க மாட்டார். இப்படியாக கர்த்தர் அதிக சந்தோஷத்தில் பாவம் செய்யும் நிலை வரும். அதனால் மனதை நாம் எப்பொழுதும் நிதானமாய் வைத்திருக்க வேண்டும். அதிகமாய் சந்தோஷப்படக்கூடாது. சந்தோஷமான மனநிலை இருக்கிறது என்றால் ஏதாவது ஒரு வில்லங்கம் வரும், ஏதோ ஆபத்து வரப்போகிறது என்று நினைத்து சற்று நம் மனதை அடக்கிக் கொள்ள வேண்டும். அதிக மன உற்சாகமாய் இருக்கக்கூடாது. எப்பொழுதும் நிதானத்தோடு மனிதர்கள் இருக்க வேண்டும். கர்த்தருடைய ஆவியை பெற்றவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். எந்த விஷயமும் அதிக இன்பத்தையோ அதிக துன்பத்தையோ தராது. அதனால்தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வர வேண்டும் என்று சொல்வது. அதே போல அதிக துன்பம் வரும் பொழுதும் நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் பாடுபட்டார். அது பாடாது கொஞ்சமா நெஞ்சமா அத்தனை பாடுபட்டார். அவர் எப்படி இருந்தார்? பேச வேண்டிய அந்த 7 வார்த்தைகளை தவிர வேறு ஒரு வார்த்தையும் அவர் பேசவில்லை. யாரிடமும் பேசவில்லை, எதை குறித்தும் பேசவில்லை, ஒரு சத்தமிடவில்லை. பேச வேண்டிய வேத வசனத்தின்படி பேச வேண்டிய அந்த 7 வார்த்தைகளை மட்டுமே சொன்னார். வேறு எந்த காரியத்தை குறித்தும் பேசாமல் அமைதியாய் இருந்தார். 1000 கேள்விகளை கேட்டார்கள். சுற்றி வந்து சிலுவையில் அறைவதற்கு முன்பாக சாட்டையால் அடித்து கொடுமைப்படுத்தி கேட்டார்கள். அவர் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு பதிலை மட்டும்தான் சொன்னார். பதில் எதற்கு சொல்ல வேண்டுமோ அது மட்டும், நீதியின்படி நாம் சொல்ல வேண்டியதை மட்டும் சொன்னார். அவர் வாதாடவில்லை, போராடவில்லை, ஒரு வார்த்தைக்கு 4 வார்த்தை பேசவில்லை, அமைதியாய் இருந்தார். அதுதான் கர்த்தருடைய வழி. அதிக துன்பம் வந்துவிட்டால் நம் வாயை மூடிக்கொள்ள வேண்டும், பேசவே கூடாது. அதுதான் துன்மார்க்கர் மத்தியில் இருக்கும் பொழுதும் பேசக்கூடாது. அதிக துன்பமாயிருந்தாலும் இன்பமாயிருந்தாலும் பேசக்கூடாது. துன்மார்க்கர் மத்தியிலும் நம் வாயை திறக்கக்கூடாது. எதை பேசினாலும் அதில் நம்மை பாவம் செய்ய வைப்பார்கள். துன்மார்க்கரோடு பேசினால் அவர்கள் நிற்கும் இடத்தில் நின்றால் கூட உடனே நம்மை பொய் பேசவோ நம்மை தீமையான வார்த்தைகளை நம் வாயிலிருந்து வரும்படியாக கேள்வி கேட்பார்கள். கேள்வி கேட்பார்கள், நாம் பதில் சொன்னால் அது மிகப்பெரிய பாவமா இருக்கும். அப்படிப்பட்ட எண்ணங்களை தூண்டி விடுவார்கள். துன்மார்க்கனுடைய செயல் அப்படி. அப்படி என்றால் பொல்லாத ஆவிகள் அப்படிப்பட்ட மனிதர்களுக்குள் இருந்து நம்மை துன்பப்படுத்தி பாவம் செய்ய வைக்கும். துன்மார்க்கனுடைய ஆலோசனைகள் நடக்கக்கூடாது. பாவிகளுடைய வழியில் கூட நிற்கக்கூடாது. பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் கூட உட்காரக்கூடாது. இப்படி ஒதுங்கி வருவதுதான் சங்கீதம் 1ஆம் அதிகாரம். ஒதுங்கி இருப்பதே நமக்கு நல்லது, பாதுகாப்பு. இந்த காரியத்தையும் நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். வந்த எசேக்கியா ராஜாவை பார்க்க வந்தவர்கள் பாபிலோனியர்கள். அவர்கள் நம் எதிரிகள் என்று எசேக்கியா ராஜாவுக்கு தெரியும். பாபிலோனியர்கள் எப்பொழுதும் இஸ்ரவேலருக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்கள். அவர்களை கூட்டிக் கொண்டு போய் எல்லா ஐஸ்வர்யத்தையும் காட்டலாமா? எசேக்கியா ராஜா நிதானம் இல்லை. சந்தோஷத்தில் தன்னுடைய ஜீவன் வந்தது, பிழைத்துக் கொண்டோம் என்ற சந்தோஷத்தில் எல்லாவற்றையும் காட்டி கடைசியில் அவர் தம்முடைய சிறந்த வாழ்க்கையின் தோல்வியை தொடங்கினார். அதன் பின்பு அடுத்தடுத்ததாக அவர் பல பாடுகளை தான் பட்டார் அல்லவா? இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, அதிக வேதனையில் பேசக்கூடாது, அதிக சந்தோஷத்தில் பேசக்கூடாது, அடக்கமாய் இருக்க வேண்டும், செயல்படவும் கூடாது. அதிக துன்பமோ அதிக இன்பமோ பேசக்கூடாது, செயல்படக்கூடாது. அதே போல துன்மார்க்கர் மத்தியிலும் நாம் பேசவும் கூடாது, எந்த செயலையும் செய்யவும் கூடாது. இதையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம் பாதுகாப்பாய் இருப்போம். அடுத்ததாக, பலர் ஒன்று கூடும் இடங்களில் கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் ஜெபிப்பதற்காக, ஊழியம் செய்வதற்காக, ஊழியத்தை குறித்து பேசுவதற்காக, அல்லது கர்த்தருடைய நாம மகிமைக்காய் செய்கிற காரியத்தில் கர்த்தருடைய பண்டிகை கொண்டாடுவதற்காக ஒன்று கூடலாம். மற்றபடி எந்த இடத்தில் எதற்காக யாருக்காக ஒன்று கூடினாலும் அந்த இடத்தில் பாவம் நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட சபை கூடுதலில் நாம் கலந்து கொள்ளக்கூடாது, ஒதுங்கி இருப்பதே நல்லது. அதாவது பலர் கூடும் இடங்களில் தனிமையில் இருப்பதே நல்லது. கர்த்தருடைய நாமத்தினால் கூடும் பொழுது சபை கூடுதலோ கர்த்தருடைய ஊழியத்திலோ அதில் ஈடுபடலாம், தவறிலே அங்கு எந்த தீங்கும் நேரிடாது. மனிதர்களுக்காக நாம் ஒன்று கூட கூடாது, மனிதனின் செயல்களுக்காக ஒன்று கூட கூடாது. அப்படி செய்தால் ஜெபம் இல்லாத இடத்தில் நாம் சேர்ந்து ஒன்று கூடினால் அங்கு நிச்சயம் நமக்கு ஒரு துன்பம் வரும். அதனால் அதை புரிந்து கொண்டு செயல்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.